Hello all, welcome to my channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுற அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நான் வரலட்சுமி நோன்பு வந்து 3 நாள் எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படிங்கிறத நான் வந்து டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். எனக்கு வந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் 19ஆம் தேதி வந்து வரலட்சுமி நோன்பு என்னால் செலிப்ரேட் பண்ண முடியல. ஸோ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே தான் என்னால் செலிப்ரேட் பண்ண முடிஞ்சது. அதனால தான் வீடியோ வரக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வெட்னஸ்டேவே பார்த்திங்கன்னா போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து அம்மனுக்கு தேவையான பூவெல்லாம் கட்டி வச்சாச்சு. ஈவினிங் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. தேர்ஸ்டே பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்திரிச்சு டெக்கரேஷன் ஒர்க் எல்லாமே கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் தான் பார்த்துட்டு இருந்தேன். டெக்கரேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே தங்கச்சி வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லாமே டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த டெக்கரேஷன் கிளாத் பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கோமாதா போட்டு கோலமெல்லாம் போட்டு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட டீட்டெயில் வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். தேவைப்பட்டவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளவர்ஸ் டெக்கரேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த கீழே போட்டிருக்கிற மேட் பார்த்திங்கன்னா தங்கச்சி ஊட்டிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தா. 2 மந்த்ஸ்க்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்திருந்தா. ஆனால் இப்போ வந்து நல்லாவே யூஸ் ஆச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த மேட் போட்டதுக்கு. மேட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் போட்டு அதுக்கு மேலே அம்மன் சிலையெல்லாம் வச்சு பார்த்தோம். நேராக இருக்கா எப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது குட்டி பாப்பாவும் சேர்ந்து அவளும் வந்து நான் பண்ணுறேன், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தா. டெக்கரேஷன் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அவள் கூடவே இருந்தா. வீடியோவில் பாருங்கள் தெரியும், அவள் கூடவே தான் சுற்றிட்டு இருந்தா. அவளும் சேர்ந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவளும் பண்ணிகிட்டே இருந்தா. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா எங்களால் தாங்க முடியல. சரி போய் இவளை முதல்ல தூங்க வச்சுட்டு வந்து நெக்ஸ்ட் ஒர்க்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாப்பாவை போய் அப்புறம் தூங்க வச்சுட்டோம்.
விளக்குக்கெல்லாம் பொட்டு வைக்கும்போது மஞ்சளில் கொஞ்சம் ஜவ்வாது கலந்து பொட்டு வச்சோம்னா பூஜை ரூமே ரொம்பவே வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா போன வரலட்சுமி பூஜைக்கு தான் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் நிறையவே யூஸ் பண்ணிட்டோம். கார்த்திகை தீபத்துக்கு, அப்புறம் பாப்பா வந்து பெரிய பொண்ணான சடங்குக்கு, இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணி இப்போ வந்து மறுபடியும் செகண்ட் தடவை வரலட்சுமி நோன்பு கும்பிட்றதுக்காக யூஸ் பண்ணுறோம். இந்த பித்தளை விளக்கில் பார்த்திங்கன்னா மேலே அன்னப்பட்சி இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். விளக்கு வாங்கும்போது இதே மாதிரி அன்னப்பட்சி விளக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே ஆசைப்பட்டு வாங்கினேன். இந்த மாதிரி குத்து விளக்கு ரெண்டு வீட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. சைஸ் வந்து பெருசோ சிறுசோங்க, ஆனால் ரெண்டு குத்து விளக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டில் வச்சுருக்கணும். இந்த மாதிரி பண்டிகை நாட்களில், விசேஷ நாட்களில் போடும்போது ரொம்பவே பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகமாக இருக்கும். பார்க்குறக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். விளக்கெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ உருளி டெக்கரேஷன் எல்லாம் கொஞ்சம் பண்ணி வச்சுட்டேன். பெரிய உருளியில் கொஞ்சம், சின்ன உருளியும் கொஞ்சம் பூ டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சாச்சு. பூ மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா சாமந்தி பூ கலர் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லலாம் இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நான் இந்த ரெண்டு கலர் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்னுமே நிறைய கலர்ஸ் எல்லாம் இருந்தது. பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு வந்து என் கையாலேயே அம்மனுக்கு வந்து மாலை கட்டியிருந்தேன். அது ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. கட்டுறக்கு நல்லாவே வந்தது. கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை ரொம்பவே அழகாக இருந்தது. ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அது பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. மாலையெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மன் முகத்துக்கு அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளி முகத்துக்கு பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்மையெல்லாம் போட்டு, ஐப்ரோ போட்டு, அதுக்கு பொட்டு வச்சு, திருஷ்டி பொட்டெல்லாம் வச்சு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதெல்லாம் செய்யும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மனுக்கு அலங்காரமெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலசத்தை எல்லாம் நிரப்பியாச்சு. கலசம் நிரப்புறதுக்கு கொஞ்சம் பச்சரிசி, காதோல கருகுமணி, ஏலக்காய், கிராம்பு, வெத்தலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு கலசத்தை நிரப்பணும். கலசத்தை நிரப்பினதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு தேங்காய் வச்சு அம்மன் முகத்தை ஃபிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அம்மனுக்கு தேவையான ஜுவல்ஸ் வந்து நம்ம எப்படி போடுறதுக்கு ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி எல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அம்மன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலங்கார பிரியைன்னு சொல்லுவாங்க. அம்மனுக்கு எவ்வளோ அலங்காரம் பண்ணுறோமோ அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மனுக்கு மட்டும் இல்லைங்க, பூஜை பண்ணும்போது நம்மளும் அதே மாதிரி அழகாக அலங்காரம் பண்ணி அம்மனுக்கு பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஃபஸ்ட்டு அம்மனோட வெள்ளி முகத்துக்கு அலங்காரமெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய அம்மன் ஒன்று வச்சுருந்தேன். அதுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அம்மனுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருஷம் புது ஜுவல் செட் வாங்கியிருந்தேன். ஒரு செட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஜுவல் இருந்துச்சு. ரொம்பவே பார்க்குறக்கு அழகாக இருந்தது. கலர் கலராக ஸ்டோன் வச்சுருந்துச்சு. போன வருஷமெல்லாம் கொஞ்சம் வேறு போட்டிருந்தேன். இந்த வருஷம் கொஞ்சம் புது டிசைன் வாங்கலான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அம்மனுக்கு அலங்காரம் பண்ண பண்ண அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. அந்த ஃபீலிங் வந்து என்னன்னே சொல்ல தெரியலை. அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே.
5:30 to 6 ஓ கிளாக்கில் வந்து அம்மனை அழைச்சிடலான்னு சொல்லி அம்மனை அழைச்சிட்டோம். அம்மனை அழைக்கும் போது கலசத்தோட அம்மனை கொண்டு போய் வச்சு அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் கடவுளான பிள்ளையாரை வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு காமாட்சி விளக்கு வச்சுக்கணும். பக்கத்தில் தட்டில் பார்த்திங்கன்னா புடவை, ப்ளவுஸ் பீட்டு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அம்மனை வந்து உள்ளே அழைக்கணும். கற்பூர ஆரத்தி எல்லாம் காமிச்சு அம்மனை உள்ளே அழைக்கணும். முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம காமாட்சி விளக்கு கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மனை எடுத்துகிட்டு உள்ளே வரணும். என்னோட அம்மன் அழைப்பு வந்து ரொம்பவே நல்லபடியாக முடிஞ்சுது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அம்மன் எங்கள் வீட்டுக்கு வந்தது. இந்த அம்மன் அழைப்பு நடக்கிறப்ப, பூஜை நடக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இனம் புரியாத அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ நினைக்கிறக்கே, இப்போ நினச்சாலும் அது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வியாழக்கிழமை அம்மனை உள்ளே அழைச்சிட்டு வந்துட்டோம். அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிர ஹோரையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக இன்றைக்கி வந்து பால் பாயசம் பண்ணி நெய்வேத்தியம் வச்சாச்சு. மார்னிங் வந்து பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து லெமன் சாதமும் கொஞ்சம், தயிர் சாதமும் கொஞ்சம் நெய்வேத்தியம் வச்சு படைச்சாச்சு. மார்னிங் பூஜை முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாம்பூலமெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பொண்ணு தான் கூட இருந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. தாம்பூலத்துக்கு முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம், தாலி சரடு இது மட்டும்தான் ரொம்பவே முக்கியமான பொருளுங்க. இதை மட்டும் கொடுத்தாலே போதும். மற்றது கொடுக்கறது அப்படிங்கிறது அவங்கவுங்க வசதியை பொறுத்து தான். இதை கொடுத்தாலே அம்மன் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இந்த தடவை வந்து குங்குமம், அதாவது தாளம்பூ குங்குமம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இது தவிர பார்த்திங்கன்னா மருதாணி வந்து கொடுப்பாங்க. மருதாணி வந்து அம்மனுக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னு சொல்லி மருதாணி கொடுப்பாங்க. இப்போல்லாம் மருதாணி கொடுக்காம கோன் மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கண்மை கொடுப்பாங்க. கண்மை கொடுக்குறங்காட்டி கண் திருஷ்டி விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சீப்பு, கண்ணாடி வளையல் இதெல்லாமே கொடுப்பாங்க. வஸ்திர தானம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறக்காக சுமங்கலிகளுக்கெல்லாம் ப்ளவுஸ் பிட் கொடுப்பாங்க. ஈவினிங் பிரசாதமாக வர்ற சுமங்கலிகளுக்கு கொடுக்கறக்காக சக்கரை பொங்கலும் சுண்டலும் பண்ணியிருந்தேன். ஒர்க்கெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கிறங்காட்டி என்னால் அப்போ வந்து வீடியோ எடுக்க நான் மறந்துட்டேன். ஈவினிங் 4:30 to 6 o'clock வரைக்கும் டைம் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த டைமில் வந்து அம்மனுக்கு வந்து பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து 108 குங்கும அர்ச்சனையும் 108 மலர் அர்ச்சனையும் பண்ணி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜை வந்து ரொம்பவே நல்லபடியாக முடிஞ்சுது. பூஜையெல்லாம் பண்ண பண்ண பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்தது.
வரலட்சுமி அம்மன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க ரூபத்துலேயும் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழந்தைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்பவே நல்லது அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி பாப்பா காலில் விழுந்து தான் ஆசீர்வாதம் வாங்கினோம். அவளுக்கு ஒரே சிரிப்பு, சந்தோஷம், என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. பூஜையெல்லாம் நடந்துகிட்ருக்கும் போதே பார்த்திங்கன்னா சுமங்கலி பெண்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்ககிட்ட மஞ்சள் குங்குமம் அவங்க வந்து எங்களுக்கு வச்சு விட்டு ஆசீர்வாதம் வாங்கினதெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஆசீர்வாதம் வாங்கிட்டு தாம்பூலமெல்லாம் கொடுத்தது இன்னுமே ரொம்பவே நிறைவாக இருந்தது மனசுக்கு.
நீங்காத செல்வம் நீ.
ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಸಕ್ಕರೆ ತುಪ್ಪವ ಕಾಲಿಗೆ ಹರಿಸಿ ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಅಕರೆಯುಳ್ಳ ಗಿರಿ ರಂಗದ ಸೊಕ್ಕ ಪುರಂದರ ವಿಠಲನ ರಾಣಿ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கராஜ சிம்ஹாசனேஸ்வரி.
சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் பாட்டெல்லாம் பாடி அம்மனை ரொம்பவே சந்தோஷப்படுத்திகிட்டு இருந்தாங்க. உண்மையிலுமே அவங்க பாட்டெல்லாம் கேட்டு அம்மன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பூஜைக்கு வந்த சின்ன குழந்தைங்க கையிலெல்லாம் அச்சதையெல்லாம் கொடுத்து அவங்ககிட்டருந்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. இந்த பூஜைக்கு சொந்தக்காரங்க, பக்கத்தில் இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க இவங்கெல்லாம் வந்தது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து ஆராத்தி எடுத்தாச்சு. ஏன்னா அம்மனுக்கு வந்து ரொம்பவே திருஷ்டி இருக்கும் இல்லைங்களா, அதனால் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ஆராத்தி எடுத்து முடிச்சாச்சு.
அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள் சனிக்கிழமை காலையில் எப்பவும் போல் அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சாச்சு. இது வந்து கலசம் பிரிக்கிற நாள். இன்றைக்கி வந்து அம்மனை கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சு இங்கேயே இரு தாயே அம்மா தாயேன்னு வேண்டிக்கிட்டு அம்மனை கொண்டு போய் அரிசி டின்னில் வச்சு எப்போவுமே நிரந்தரமாக இங்கேயே வாசம் செய் தாயே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அந்த அம்மனோட அருளால் என்னோடய 3 நாள் பூஜையும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு காரணம் நிச்சயமாக அந்த வரலட்சுமி அம்மன் மட்டும்தான். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.